கவுண்டமணி காமெடிக்கு பெப்பை காட்டிவிட்டு முதலில் ஹீரோவாக பணம் பத்தும் செய்யும் படத்தில் நடித்தார், வெற்றி பெறவில்லை. வடிவேலு ஹீரோவாக நடித்த இம்சையரசன் 23ஆம் புலிகேசி திரைப்படத்தில் பிரம்மாண்டமாக ரசிக்க வைத்து ஜெயிக்க வைத்தது. அடுத்தடுத்து ஹீரோவாக நடித்த இந்திரலோகத்தில் நான் அழகப்பன், எலி படங்கள் தோல்வியடைந்தன. அதேபோல் சந்தானம் காமெடிக்கு டாடா காட்டிவிட்டு முழுநேர நடிகனாக களம் இறங்கினார். ஒன்றிரண்டு படங்கள் ஜெயித்தன, பெரும்பாலான படங்கள் தோல்வியை தழுவியது என்பது கசப்பான உண்மை. கதாநாயகன் பாதை வேறு, காமெடி ரூட் வேறு என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு சரியாக காய் நகர்த்தி வருகிறார் சூரி. காமெடி ரோலில் நடிக்கும் போது கூட சிலுப்பிக் கொண்டு தெரியலாம். கதாநாயகன் வேஷம் கட்டிவிட்டால் அப்படியே தன்னை டைரக்டரிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்கிற சூத்திரத்தை புரிந்து கொண்டிருக்கிறார். விடுதலையில் வெற்றிமாறன் கையில் களிமண் ஆனார். அடுத்து கருடன் படத்தில் செந்தில்குமாரிடம் தன்னை ஒப்படைத்தார். இப்போது மண்டாடி படத்தில் வெற்றிமாறன் சிஷ்யன் மதிமாறன் புகழேந்தி இயக்கத்தில் நடிக்கிறார் சூரி. மண்டாடி என்பது பாய்மரப்படகு போட்டி நடப்பதற்கு தலைமை தாங்கும் வீரன் என்று பொருள். வீரன் கேரக்டரில் நடிக்கிறார் சூரி. தனது இயக்கத்தில் உருவான படத்தின் ஒரு காட்சியை கூட கண்ணில் காட்டாமல் ரகசியம் காப்பது வெற்றியின் பாணி. அவரது பாணியிலிருந்து முற்றிலும் விலகி படத்துவக்க நாளிலேயே பைலட் video காட்டி மிரட்டி இருக்கிறார் மதிமாறன் புகழேந்தி. மதிமாறன் தமிழர்களின் கலாச்சார வீர விளையாட்டு நிலத்தில் ஜல்லிக்கட்டு எப்படியோ அப்படிதான் கடலில் நடக்கும் பாய்மர படகு போட்டி விளையாட்டும் வீரம் சார்ந்தது என்று விலாவரியாக சொல்ல வருகிறார் மண்டாடி படக்குழு.